கூத்தாடி மோகம் கொண்ட ஒருத்தன் எப்படி பேசுகிறான்னு பார்க்கலாம் வாங்க. இளைஞர்கள் இன்று கூத்தாடி மோகத்தில் அலைகிறார்கள். போதை எப்படி கஞ்சா மோகம் சொல்கிற மாதிரி கூத்தாடி மோகத்தில் அலைகிறார்கள். எதிர்காலம் தமிழ்நாட்டில் என்ன ஆகுமோ?
சீமான் இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசவே கூடாது. ஏடா கூடமா பேசினா நம்ம வாங்கிட்டு தான் ஓடுவான். அவன் சாவ போறான், கூடிய சீக்கிரம் செத்துருவான், அவ்வளவுதான். ஏங்க இது மாதிரி கூட்டத்தை கூட்ட முடியுமாங்க? காசு கொடுக்காம போய் மரத்தை கட்டி பிடிச்சி அழுதுறாங்க. அவனா பொட்டாங்க. அவன் நேரம் நாள் இவ்வளவு பேர் இங்க நிக்கிறோம்ல, இங்க வந்து பேச சொல்லுங்க, அடிச்சு ஓட விட்டுருவான் அவனா. இவ்வளவு தளபதி பிள்ளைங்க நிக்கிறோம், இங்க வந்து பேச சொல்லு, அவனை சூற விட்டுருவான், அவ்வளவுதான்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் அந்த வீணாக கடல்ல கலக்கிற 2500 டிஎம்சி தண்ணீரை சேமித்து மக்கள் பயன்படும் வகையிலும், கோடை காலத்துல தண்ணீருக்கு பஞ்சம் ஏற்படாத வகையிலும் 177 டிஎம்சிக்கு இல்ல அங்க 2500 டிஎம்சியை வச்சு நம்ம முப்பாகவும் விவசாயம் செய்யலாம். இதற்காக நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் தேவை. விவசாயத்தை அரசு பணியிட ஆக்கிட வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் இங்கு தேவை. தமிழ் வழிபாட்டு மொழியாக, பண்பாட்டு மொழியாக, பயன்பாட்டு மொழியாக, தமிழ் ஆட்சி மொழியாக இருப்பதற்கு இங்கு நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் தேவை. இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை சிறுபான்மையினர் என்று சொல்லாதே, அவர்களை பெரும்பான்மையினர் என்று சொல்லு என்று சொல்வதற்கும் இங்கு நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் தேவை. 19 வயது நேர்ந்த ஒரு சிறுவன் உங்களிடத்தில் இவ்வளவு தெளிவாக அரசியல் பேசுவதற்கும் நான் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் இங்கு தேவை.